இப்படிப்பட்ட ரசிகர்கள்லாம் இருக்கும்போது அப்பா நம்ம கூட தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாருங்கிற நம்பிக்கையோடு தான் நாங்களாம் இருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் அவரோட ஞாபகம் ஜாஸ்தி வருது. அதே மாதிரி அரசாங்கமாக இருக்கட்டும், ரசிகர்கள் வந்து இந்த லட்சக்கணக்கான ரசிகர்களாக இருக்கட்டும், எல்லாருமே அப்பா மேலே வச்சுருக்க பிரியமும் பாசமும் அந்த காரணத்தால் தான் இன்றைக்கி வந்து இப்படி ஒரு கூட்டம். இன்றைக்கி அவர் படங்கள் கூட வந்து அப்படி போகுது. அதுக்காக வந்து ரசிகர்களுக்கெல்லாம் வந்து நன்றி சொல்ல கடமை போட்டிருக்கோம். ஏன்னா ஒவ்வொருத்தர் வீட்டில் வந்து நடிகர் திலகம் வந்து ஒரு குடும்ப குடும்ப நண்பர், குடும்ப அண்ணனாக, குடும்ப அப்பாவாக தான் வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க தான் சொல்ல முடியும். அந்த வகையில் எங்கள் அண்ணன் இல்லம், எங்கள் குழந்தைங்க எல்லாருமே வந்து ரொம்ப கொடுத்து வச்சுருக்கவங்க. அதே மாதிரி நீங்கள் ப்ரெஸ் மீடியா எல்லாருமே வந்து இன்றைக்கி காலையிலேருந்து அப்பா வந்து அப்படி கவர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அதே தான், அதுதான் நான் சொல்ல முடியும். நான் சிவாஜி அவர்கள் உங்கள் எல்லார் இல்லத்துலேயும் வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறாருங்க தான். நேற்று கூட வந்து மதுரையில் அகில இந்திய சிவாஜி மன்றமும் மதுரை சிவாஜி ஃபைன் ஆர்ட்ஸ் ரெண்டு ரெண்டு பேரும் கலந்து திருவிளையாடலோட வைர விழா நடத்துகிறாங்க. நேற்று நல்லா ஆயிரக்கணக்கான வந்து ஐயாவோட ரசிகர்கள் அத்தனை பேரும் வந்து அந்த ஃபங்க்ஷனில் வந்து ஒரு கோலாகலமாக நடந்துச்சு. அதுக்கு வந்து இங்கே இங்கே நின்றுருக்க இதயங்கள், அப்பா இதயங்கள் தான் கூப்பிடுவாங்க எல்லாரையும். அவங்க எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நீங்கள் அப்பா மேலே பாசம் வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுதான் நான் என்ன சொல்ல முடியும், நான் ஐயா விட்டுட்டு போன ஆக்சிஜன் தான் நாங்களாம் சுவாசிச்சுட்டு இருக்கோம். அதுதான் இந்த ரசிகர்கள் எல்லாம். ரொம்ப சந்தோஷம், நன்றி. Thank you brother, thank you, thank you, thank you very much, thank you.
ஸ்பீச்ச ஓகேவா? நம்ம மரியாதைக்குரிய நடிகர் திலகம் அண்ணன் சிவாஜி கணேசன் அவர்களின் நினைவு நாளை போற்றி அவரை போற்றி வணங்குகிறோம். அண்ணன் சிவாஜியை பொறுத்த மட்டும் அவர் ஒரு நடிகர் திலகத்து மாமேதையாக திகழ்ந்தார். தமிழகத்தில் மட்டும் அவர் ஒரு தேசியவாதியாக திகழ்ந்தார். அவரது நடிப்பு உலக அளவில் போற்றப்பட்டது. இந்த நாளில் அவர் நினைவு நாளில் அவரை போற்றி வணங்குகிறோம்.
இன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜரின் அன்பு கட சாகும் வரை அவருடைய சீடராக விளங்கியவர் தான் நம் மரியாதைக்குரிய நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள். இன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜர் பற்றி பல்வேறு சர்ச்சைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. குறிப்பாக திருச்சி சிவா அவர்கள் ஒரு சர்ச்சையான கருத்தை பதிவு செய்தார். அதற்கு எனது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல தமிழறி மணியனும் பெருந்தலைவர் காமராஜர் பற்றியும் அதே பாணியில் ஒரு ஆடியோ வாட்ஸ்அப்பில் வந்திருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு தமிழ் நாளிதழில் அதே கருத்தை அண்ணன் தி திருச்சி சிவா சொன்ன அதே கருத்தை தான் அவரும் எழுதியிருக்காங்க. வேற ஒரு பாணியில் எழுதியிருக்கிறார். அதே போல் அவர் தமிழறி மணியன் சொன்ன கருத்துக்கும் எனது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா வந்து சிவா அவர்கள் எப்படி ஒரு ஒரு இந்த ஒரு மறைந்த தலைவர் அவரை பற்றி இந்த ஒரு ஒரு ஏசி பற்றி ஒரு சர்ச்சையை எழுப்பினாரோ அதே சர்ச்சையை இன்று வந்து இன்றைக்கு பத்திரிகையிலும் குறிப்பாக ஒரு முக்கிய தமிழ் நாளிதழில் ஒரு அரை பக்கத்துக்கு ஒரு ஆர்டிகல் எழுதியிருக்கார். யார்? தமிழறி மணியன். தமிழறி மணியை பொறுத்த மட்டும் தெரியும், அவர் போன எந்த இடமும் உருப்படாத அவர் ஒரு ஒத்த ஓட்டு. அவரையும் இந்த நேரத்தில் கண்டிக்கிறேன். அதே போல் தமிழகத்தில் மறைந்த அண்ணன் சிவாஜி கணேசன் அவர்கள் இந்த நினைவு நாளில் அவருடைய வணங்கி தமிழகத்தில் அண்ணன் நயினார் நாகேந்திரன் தலைமையில் பாரதிய ஜனதா கட்சி சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. வருகின்ற தேர்தலில் அண்ணன் எடப்பாடி தலைமையில் ஆட்சி அமைப்போம் என்று தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூறுகிறார்கள். அந்த கருத்து தான் எங்களது டெல்லி தலைமையின் கருத்து. அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. தமிழகத்தில் மீண்டும் எடப்பாடி அண்ணன் முதலமைச்சராக வருவார். அந்த கருத்தை தான் நமது நயினார் நாகேந்திரன் அவர்களும் வலியுறுத்துகிறார்கள். அதற்கான அனைத்து வேலைகளும் பாரதிய ஜனதா கட்சிகள் பூத்து லெவலில் அது பூத்து லெவலில் நாங்கள் வலிமையாக அதை செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
பாஜகவோட கூட்டணி வச்சதுனாலதான் அதிமுகவுல இருந்து விலகிட்டேன்னு அன்வர் ராஜா தெரிவிச்சிருக்காரு. உங்களோட கருத்து என்ன அதுக்கு? அன்வர் ராஜாவுடைய கருத்து.
நம்ம அந்த கருத்தெல்லாம் எடுத்துக்க முடியாது. நமது வந்து அந்த தலைமை நமது அண்ணன் எடப்பாடி சொல்கிற கருத்து தான் ஃபைனல். அது நன்றி.
என்ன தம்பிங்களா? அது ஒன்று, இது ஒன்று, எதாவது ஒன்று தான் எடுக்க முடியும்.
ஹலோ, ப்ரெஸ் மீட் இப்போ பார்க்க முடியாது, எனக்கு டைம் இல்லை.
ஏய் போன கீழ இருக்கு.
ஏ மொபைல் ஏன் சார் பின்னாடி வாங்க, பின்னாடி ஏ முட்டாள நாங்க காலையில இருந்து இருக்குது.
பின்னாடி வாங்க, மொபைல் பின்னாடி வாங்க. டேய் ரூபன் போதும் போதும் வாடா டேய்.
ஏ பின்னாடி வாங்க சார்.
நோ என்னடா திடீர்னு வந்துட்ட?
சார் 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 கொஞ்சம் பின்னாடி சார், போட்டோ போட்டோ மாதிரி
நான் எங்களையா எடுக்கிற நோர்னா?
பிரபு சார், ஒரு முறை சார், ஒரு முறை போடுங்க. எல்லாம் மறைச்சிட்டாங்க சார். எப்பா டவுன் பண்ணுங்கப்பா. ஹலோ, ஏய் எல்லாம் டவுன் பண்ணுங்கப்பா.
வாயா அப்படி இப்படி வாப்பா.
எப்பா எல்லாம் மறைக்காதீங்கப்பா.
சார் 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 இங்க பாருங்க சார்.
அஜி அஜி போடா அஜி, மாலை வர சொல்றேன்ல, வர சொல்றேன், டப்புனு வர சொல்றேன்.
டேய் ரூபன் குத்து போனா ஒன்றும் பிரச்சனை இல்லடா. எங்கடா இருக்கான் ரூபனே? வாடா. புகழ் வந்தா கொடுப்பா. ஏய் ரூபன் முன்னாடி வா.
இந்திரா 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 இந்திரா.
டேய் இவன்.
நான் அகில இந்திய சிவாஜி மன்றத்தின் முன்னாள் செயலாளர், என் பேர் எம் எல் கான். இன்று நாங்கள் எல்லாம் வணங்கிக் கொண்டிருக்கும் எங்கள் உத்தம தலைவன், உயர்ந்த மனிதன், ஆருயிர் அண்ணன் சிவாஜி அவர்களின் இருபத்தி நாலாவது ஆண்டு நினைவு நாள். அதாவது மறைவுன்னு சொல்லுவாங்க, அது எங்களுக்கு மறைவு இல்லை. அவர் எங்களோட வாழ்ந்து இருக்கார், என்றைக்கும் வாழ்ந்து நிற்பார். இருபத்தஞ்சி வருஷம் ஆக போகுது. இன்றைக்கும் அவருடைய புகழ் உலகமெங்கும் பரவி கொண்டிருக்கிறது. அவர் புகழ் எல்லா ஊர்களிலும் அவருடைய புகழ் நிலைநாட்டி வருகிறது. நேற்று கூட மதுரையில் ஒரு பிரம்மா பிரம்மாண்டமான விழா, திருவிளையாடல் படத்தின் விழா, பிரம்மாண்டமான விழா ஏற்பாடு செய்தார்கள். ஐம்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது. அந்த படத்திற்கு ஒரு சிறப்பான விழா அந்த அங்கே உள்ள சிவாஜி ஃபைன் ஆர்ட்ஸ் கிளப் சார்பில் நடத்தப்பட்டது. அங்கே தமிழகம் முழுவதும் இருந்து அண்ணன் சிவாஜி அன்பு இதயங்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த விழாவை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றி. இந்த நல்ல வேளையில் இன்று அண்ணன் சிவாஜியின் நினைவு நாள் நான் சொல்ல மாட்டேன், ஏற்கனவே சொல்லிட்டேன். இன்று நாம் எங்கள் அண்ணனை சந்திக்க வந்திருக்கிறோம். காலை அன்னை இல்லம் போனோம், சென்றோம். அண்ணன் பிரபு அவர்களை சந்தித்தோம், நண்பர்களை சென்று சென்றிருந்தோம். இன்று இங்கு வந்திருக்கிறோம். அண்ணன் சிவாஜி அவர்களின் புகழ் என்றும் மறையாது. காரணம், அண்ணன் சிவாஜி அவர்கள் செய்த சாதனைகள், விளம்பரம் இல்லாமல் அவர் செய்த பல நல்லது உதவிகள். கர்ணன் என்றால் திரைப்படம் ஞாபகம் வரும். ஆனால் எங்களை பொறுத்தவரை நிஜ கர்ணன் யார் என்றால் அது தேசிய திலகம், நடிகர் திலகம் எங்கள் ஆருயிர் அண்ணன் சிவாஜி அவர்கள் மட்டுமே. அண்ணன் சிவாஜி அவர்கள் அரசியல் மட்டும் இல்லாமல் இருந்தால் இன்னும் பல சாதனைகள் பெற்றிருப்பார். இந்த அரசியலால் அவருக்கு பல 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 உயரிய விருதுகள், பல பல நல்ல இடங்கள் அவருக்கு கிடைக்காமல் போய்விட்டது. காரணம் அரசியல். அதை நான் சொல்ல விரும்பவில்லை. இருந்தாலும் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. ஸோ அண்ணன் சிவாஜியின் புகழ் உலகம் உள்ளவரையில் அவருடைய புகழ் நிலைத்து நிற்கும். இந்த நல்ல வேளை, இந்த இந்த நாளில் நீங்கள் எல்லாம் வந்து இதை ஒரு பதிவு செய்து மக்களிடையே கொண்டு செல்கிறீர்கள். அதற்கு உங்களுக்கும் உங்கள் குழுவினருக்கும் நன்றி சொல்லி விடைபெறும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
என் பேர் சுகுமார். நான் வந்து ஊரப்பாக்கத்துலேருந்து வரேன். என் நேட்டிவ் பிளேஸ் தஞ்சாவூர். நான் வந்து என் சிவாஜியோட தீவிர ரசிகர். ஒரு படம் எப்படியும் ஒரு படத்தை இருபது வாட்டி முப்பது வாட்டி மினிமம் பார்ப்பேன். எனக்கு அவர்னா உயிர். அவர் தான் நான் சாகுமா சா சாவர மட்டும் அவர் தான் என் உயிர், கடவுள் எல்லாமே அவர் தான் எனக்கு. எனக்கு வந்து அவர் ஃபஸ்ட்டு படம் வந்து பராசக்தி, இருபத்தஞ்சி கள்வனின் காதலி, ஐம்பது சாரங்கதாரா, எழுபத்தஞ்சி பா பார்த்தால் பசி தீரம், நூறு நவராத்திரி, நூற்றி இருபத்தி அஞ்சு உயர்ந்த மனிதன், நூற்றி ஐம்பது சவாலிய சமாதி, நூற்றி எழுபத்தஞ்சி அவன்தான் மனிதன், இரநூறு திரிசூலம், இரநூத்தி இருபத்தஞ்சி தீர்ப்பு, இரநூத்தி ஐம்பது நாம் இருவர். எனக்கு வந்து சிவாஜினா எனக்கு பாக்கி எதுவும் அதுவும் வீட்டில் வந்து சிவாஜி படம் போட்டால் தான் நான் பார்ப்பேன். ஆனால் எம்ஜிஆர் படம் எனக்கு துளி கூட பிடிக்காது.
எந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சிவாஜி?
ரொம்ப பிடிச்சது கௌரவம், வசந்த மாளிகை. வசந்த மாளிகை ரொம்ப பிடிக்கும். இருக்கிறதுலையே எனக்கு பெஸ்ட்டு என் தலைவரோட படம் எதுன்னா ஸ்டைலு எல்லாத்துலேயும் பெஸ்ட்டு வந்து வசந்த மாளிகை தான்.
இப்போ தலைவர் மாறி இப்போ யாராவது வர முடியுமா?
அதெல்லாம் எந்த எவ்வனாலையும் எந்த கொம்பனாலும் வர முடியாது அவரை தவிர. அதாவது சினிமாவில் வந்து சினிமா உலகம் இருக்கிற மட்டும் இவர் தான் முதல்வர். வேறு எவனாலும் வர முடியாது. வரலாம், வந்தால் கூட இவரை காப்பி அடித்து தான் வர முடியும் முடியாது. எவனாலையும் நடிக்க முடியாது, எவனாலும் முடியாது.
அவ்வளோதான். என் ஊர் தஞ்சாவூர். நான் தஞ்சாவூரில் இருக்கச்சு நான் ரசிகர் மன்றத்தில் இருந்தேன். சென்னை வந்தோடனே வேலைக்கு வந்ததால் அந்த ரசிகர் மன்றத்துக்கு போகல. ஆனால் இன்னி மட்டும் அவர் தான் உயிர். பிறந்த நாளைக்கும் சரி, அதே மாதிரி இறந்த நாளைக்கு அவர் மணிமண்டபத்துக்கு வந்து காலையில் வந்துட்டு ஒரு எட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி மட்டும் இங்கே இருந்துட்டு தான் வருஷா வருஷம் அவர் என்றைக்கு எங்களை விட்டு போகல, அவர் உயிர் போகலன்னு வச்சுக்கோங்க, அவர் இங்கே தான் இருக்கார். அது மட்டும் நாங்கள் வந்து நான் வந்துட்டு தான் இருக்கேன். இன்னி மட்டும் என் உயிர் போகிற மட்டும் வந்துட்டு தான் இருப்பேன் இங்கே. அவ்வளோதாங்க. ரொம்ப நன்றிங்க.
அண்ணன் மறைந்து இருபத்தி நாலு வருடங்கள் ஆகிவிட்டன. நாங்கள் அதை இன்றைக்குமே மறக்கும் நிகழ்ச்சியாக தான் நினைக்கிறோம். அக்டோபர் ஒன்று அண்ணன் பிறந்த நாள், அதுதான் எங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். அண்ணன் எவ்வளோ தர்மதானங்கள் செஞ்சிருக்கிறார். அவரை கஞ்சன் என்று எதிர்கட்சியினர் சொல்லி கேவலப்படுத்தினார்கள். ஆனால் இன்றைக்கு உண்மையான கர்ணன் எங்கள் அண்ணன் சிவாஜியே. அண்ணன் அவர்கள் மறைந்து இருபத்தி நாலு வருடங்கள் ஓடிவிட்டன. இன்னும் எத்தனை வருடங்கள் ஆனாலும் நாங்கள் அவரை வீட்டுக்கும் மணிமண்டபத்துக்கும் வந்து நாங்கள் என்றைக்கும் வருவோம். அண்ணன் புகழ் என்றுமே மறையாது. டெய்லி டிவியை போட்டால் ஏதாவது ஒரு படம் அண்ணன் படம் பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். அண்ணன் படம் பார்க்குறது மட்டும் இல்லை, ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு வேதம், ஒவ்வொரு வேதம். எழுபத்தி ரெண்டில் நான் நடிகர் திலகத்தின் ரசிகனாக ராஜா படத்திலிருந்து ஆரம்பித்த இது இன்று வரை இன்று வரை இல்லை, நான் சாகும் வரை தொடரும். தூங்கி எழுந்தோன்னா அவர் முகம்தான் ஞாபகம் வருது, படுக்கும் போதும் அவர் முகம்தான் ஞாபகம் வருது. அது என்னன்னே தெரில. எங்கள் அப்பா அம்மா, அடுத்து என் அண்ணன். அண்ணன் அவர்களின் புகழ் வாழ்க வாழ்க.
நான் கோவையிலிருந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மக்கள் இயக்கத்தின் சார்பாக எப்பொழுதுமே இங்கே வந்து கொண்டிருப்போம்.
பேர் சொல்லுங்க.
ஒவ்வொரு நான் என்னுடைய பெயர் ராஜகோபால்.
பேங்க் முன்னாள்
நான் பாரத ஸ்டேட் வங்கியிலே மேனேஜராக இருந்து பணி நிறைவு செய்தவன். அவர் மேல் கொண்ட பற்றின் காரணமாக நான் பணியின் போதே எப்பொழுதுமே அவருடைய புகழை பாடிக்கொண்டே இருப்போம். அவர் தவறாது கடந்த பதினேழு வருடங்களாக சென்னையிலே அக்டோபர் ஒன்றாம் தேதி வந்து கொண்டிருக்கிறேன்.
விழா பண்ண சொல்லுங்கள். விழா பண்ணுறீங்க சொல்லுங்கள். பேங்க்கில் விழா பண்ணுறீங்களா சொல்லுங்கள்.
ஆ ம் அதான் கோவையிலே நாங்கள் பல விழா பல தரப்பட்ட விழாக்களை ஒவ்வொரு வருடமும் அங்கே சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம்.
விழா பண்ணுறோம்ல எல்லா ஊரும்.
அப்படிப்பட்ட அந்த கலை தெய்வத்திற்கு எங்களுடைய வணக்கத்தினை தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன்.